ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் நாட்டின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆற்றிய உரையின் சிறப்பு அம்சங்கள் குறித்து ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் சதா பீட்டர் நம்மிடையே கலந்துரையாடுகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நாட்டின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினம் இன்று உலகம் முழுவதும் உள்ள இந்தியர்களால் கோலாகலமாகவும் உற்சாகமாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த பெருமை மிக்க தருணம் குறித்த உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க சார்.
பிரிட்டிஷ்கிட்ட இருந்து ஃப்ரீடம் வாங்கினது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி முகல் எம்பையர்ஸ் எத்தனையோ ஆன்ஸ்லாட்ஸ்லாம் நம்ம கண்ட்ரி மேல வந்துச்சு. போர்ச்சுகீஸ், ஸ்பானிஷ், டச், பிரெஞ்சு இவங்க எல்லாம் காலனிஸ் வந்து அமைக்க பார்த்தாங்க. அவங்களுக்கு அந்த டைம் தெரிஞ்சது ஒரு வைப்ரண்ட் ஒரு எக்கானமி இருக்கு, இங்க இருந்து எவ்வளவு எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா மேக்சிமம் டேமேஜ் கிரியேட் பண்ணது வந்து இந்த British East India Company. Sixteen ஹண்ட்ரட்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டோம். அதுல நிறைய சாக்ரிஃபைசஸ் இருக்கு. இத்தனை வருஷத்துல இவ்வளவு ஒரு rapid movement and growth celebrate பண்ண வேண்டிய ஒரு கிரேட் ஜாய்ஃபுல் ஈவெண்ட்.
இன்றைய தினம் நமது முப்படைகளின் கம்பீரமான அணிவகுப்பை நம்ம பார்த்தோம். இந்த நேரத்துல நம் முப்படைகளின் வலிமை குறித்து சொல்லுங்க சார்.
இந்தியன் ஆர்ம் ஃபோர்ஸஸ் வந்து ஒரு யூனிக் ஃபோர்ஸஸ். வெஸ்டர்ன் பாஸ்லாம் பாத்தீங்கன்னா அது இங்கிலீஷ்ல ஒரு டேர்ம் சொல்லுவோம், எக்ஸ்பெடிஷனரி ஃபோர்ஸஸ். நம்ம இந்தியாவுடைய யூனிக் சேலஞ்ச் என்னன்னா, ஒரு பக்கம் இவ்வளவு ஒரு பெரிய பரந்த கடல், அதுக்கு நேவி வேணும். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நெய்பர்ஸ் யாருமே அவ்வளவு ஃப்ரெண்ட்லி நெய்பர்ஸ் கிடையாது. டெசர்ட்ஸ் இருக்கு, மவுண்டன்ஸ் இருக்கு, பாசஸ் இருக்கு, சின்ன சின்ன ரிவர் ஸ்வாம்ப்ஸ் மாதிரி. கண்டினியூஸா நம்ம ஆர்மியும் ஆர்ம் ஃபோர்ஸஸும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து ஆப்ரேஷன்ஸ்லேயே தான் இருக்குது. என்னைக்குமே ஒரு ஸ்டெடியா கண்ட்ரியை பாத்துக்கிற ஒரு சைலண்ட் கர்டனுக்கு பின்னாடி வேலை செய்யற ஆர்ம் ஃபோர்ஸஸ் தான் நம்ம ஆர்ம் ஃபோர்ஸஸ். இது மட்டும் இல்ல, second world war, first world வார்லன்னா நம்ம வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோல் இருக்கும்போது நம்ம ஆர்மியில எத்தனையோ ரெஜிமெண்ட்ஸ் போய் பிரான்ஸ்ல, யூரோப்ல, ஆப்பிரிக்கால எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. So one of the best forces in the வேர்ல்டுன்னு சொல்ல முடியும்.
இந்த அணிவகுப்புல பாத்தீங்கன்னா ராணுவ பேண்ட் இசைக்குழுவுல வந்து முதல் முறையா அக்னி வீரர்களும் பங்கேற்றனர். அது குறித்து சொல்லுங்க.
அந்த வெர்ஷன் டூ அக்னிவீர்ல வந்து என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. ஏன்னா ஒரு சோல்ஜர் வந்து ஒரு நாளோ இல்லாட்டி ஆறு மாசத்துலயோ உருவாக முடியாது. அதே மாதிரி ஹைலி டெக்னிக்கலி ஸ்கில் சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க. நான் ஆஃபீஸர்ஸை பத்தி பேசுறேன், ஏர்கிராஃப்ட்ஸோ ரெடார்ஸோ அது மாதிரி ஷிப்ஸ்ல டெக்னீஷியன்ஸோ அவங்கெல்லாம் வந்து நீங்க டூ த்ரீ இயர்ஸ் ஆகும் ஃபுல் லெவலுக்கு வர்றது. இருக்கணும்னு இருக்கானோ அவன் எக்ஸல் பண்ணிடுவான். அண்ட் சில பையன் வந்து என்ன நினைப்பாங்க, நம்ம இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு வெளியே போய் ஏதாவது பண்ணலாம். ஸோ பாசிட்டிவா தான் பாக்குறேன். அக்னி இப்போ வந்து வர்ற எல்லா சோல்ஜர்ஸுமே மூணு சர்வீஸ்லயும் அக்னிவீர் தான். அண்ட் பியூகல் வாசிக்கிறாங்கன்னா அதுவும் ரெட் ஃபோர்ட்ல நின்று பிரைம் மினிஸ்டர் வரும்போது அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரம் தான்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சுதந்திர தின உரையில வளர்ச்சியடைந்த பாரதத்துக்கான வேலை வாய்ப்பு திட்டம் உள்ளிட்ட முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அது குறித்து சொல்லுங்க சார்.
ஸ்பீச்ல வந்து எட்டு பாயிண்ட் கொடுத்தார். செமி கண்டக்டர் மிஷன் மோடுக்கு வந்துடணும். நியூக்ளியர் எனர்ஜி ரேம்பிங் அப் கண்டிப்பா தேவை நம்ம கண்ட்ரிக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்ல பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் கொண்டாடணும்னா நம்ம கன்வென்ஷனல் பவரை நம்பி இருக்க முடியாது. சோலாரும் சோலார் டொமஸ்டிக் அந்த அளவுக்கு கொடுக்கும், பட் ஹெவி இன்ஜினியரிங்லாம் போனா நியூக்ளியர் பவர் வேணும். ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் பத்தி நம்ம இப்பதான் பேசணும். அப்புறம் task force for ten trillion dollar Bharat. முன்னாடி த்ரீ ட்ரில்லியன் நாங்க, அப்புறம் ஃபைவ் ட்ரில்லியன் நாங்க, இப்ப டென்னுக்கு பேசுறாங்க. ஸோ இந்த டென் ட்ரில்லியன் எப்படி வரும்? இந்த மாதிரி வளர்ச்சி இருந்தா தான் வரும். விக்ஷித் பாரத் ரோஸ்கார் யோஜனா, அதுக்கு தான் one lakh one lakh crore. அதான் இந்த பீப்புளுக்கு வேலை கொடுக்கறதும் அவங்களை எம்பவர் பண்றது, யூத்துக்கு வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதும், deep exploration, deep oil exploration. ஏன்னா நம்மளுக்கு ஆயில் வந்து இன்னைக்குமே ஒரு சேலஞ்சா இருக்கு. நிறைய ரிசர்வ்ஸ் இருக்கு. அதை கண்டுபிடிக்கணும்னா we have to have lot of technology and lot of research. Major points highlights அவர் கொடுத்த ஸ்பீச்ல.
பிரதமரோட இன்றைய சுதந்திர தின அறிவிப்பா அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள்ள சக்தி வாய்ந்த ராணுவ தளவாடங்களை உருவாக்கும் நோக்கில சுதர்சன் சக்ரா அப்படிங்கிற இயக்கம் தொடங்கப்படும் அறிவிச்சிருக்காரு. அது குறித்து உங்கள் கருத்துக்கள்.
ஆர்மி டிஃபென்ஸ் இது இது நம்ம ஆர்ம் ஃபோர்ஸஸ் வந்து very very experienced and battle battle ready armed forces. But equipment எடுத்து பாத்தீங்கன்னா ரைபிள்ஸ்ல இருந்து சரி, ஆப்டிக்கல் டிவைசஸ்ல இருந்து சரி, டார்கெட் அக்வயரிங் எக்யூப்மெண்ட் இருந்து சரி, வெதர் கண்டுபிடிக்கிற ரேடார்ஸும் சரி, இதெல்லாம் நம்ம வந்து பல வருஷமா வெளியிருந்து தான் வாங்கி மொனாப்பொலி வந்து வெளியே. இந்தியா இருக்கிற கிரேட்டஸ்ட் ஸ்ட்ரென்த் என்னன்னா உங்களுடைய சாஃப்ட்வேர் எழுதுற ஒரு ஸ்கில். இன்னைக்கு எவ்வளவு தூரம் இந்தியன்ஸ் வந்து வெஸ்ட்லயும் அமெரிக்காலையும் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஐடி இண்டஸ்ட்ரியோடைய டிஎன்ஏ ஆயிட்டாங்க. ஸோ இதை தான் அவர் கரெக்டா கேப்சர் பண்ணிருக்காரு. ஸோ ஒரு பக்கம் பிசிக்கல் பலம் இருந்தாலும், ஸ்ட்ராட்டஜி இருந்தாலும், தைரியம் இருந்தாலுமே இன்னைக்கு வார்லயோ இன்னைக்கு எந்த துறையிலயுமே உங்களுக்கு டெக்னாலஜி அண்ட் எக்யூப்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ சுதர்ஷன் சக்கர நான் மேஜரா நினைக்கிறதுன்னா நேவியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்றோம். இவ்வளவு பெரிய ஷோர் லைன் இருக்கு, communication, weaponry, aircraft, deep seeking aircraft, aircraft carriers, submarines, nuclear power submarine, electronic மீடியான்னு ஒண்ணு இருக்கு, நான் கம்யூனிகேஷன் எலக்ட்ரானிக்ஸ். அது வந்து அவன் என்ன ரேடார்ஸ் யூஸ் பண்றான், எங்கெங்க கேப்ஸ் இருக்கு, இது எல்லா ஃபோர்ஸஸ்க்கும் வேணும். நீங்க சிந்தூர்ல எவ்வளவு ஒரு வயபிளா ஒரு பிளான் பண்ணி அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணி பத்து ஏர்பேஸ் நீங்க அடிச்சு இந்த லெவல்லே பண்ணிருக்கோம்னா, so technology, equipment, man power, strategy, specialised ஃபோர்ஸஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சிடிஎஸ்ங்கிற கான்செப்ட் முன்னாடி கிடையாது. ஆர்மி தனியா இருக்கும், ஏர்ஃபோர்ஸ் தனியா இருக்கும், நேவி தனியா இருக்கும். ஒரு சிடிஎஸ்னு ஒரு பதவியை கொண்டாந்து இவங்க மூணு பேரையும் இன்டெகிரேட் பண்ணி அதுல பெஸ்ட் கொடுக்கணும். ஸோ இதோடைய ஜெனரிக் ப்ராட் ரோட் மேப் தான் இந்த சுதர்ஷன் சக்கரம். நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடும். இப்பயே பிரம்மோஸ் அதுக்கு அவ்வளோ ஆர்டர்ஸ் வருது, அவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டாங்க. நம்மளுடைய ஓன் நாவிக் இருக்கு. ஸோ இதெல்லாம் version two, version three, version ஃபோர்னு கொண்டு போய் ரொம்ப ஒரு மிகவும் ஸ்ட்ராங்கா ஒரு one of the most powerful forces ஆக்குற ஒரு ஐடியா தான் இந்த சுதர்ஷன்ங்கிற ஐடியா.
சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில ராணுவ தளவாட பொருட்கள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்டு தற்பொழுது ஏற்றுமதியும் செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்து உங்கள் கருத்துக்கள் சார்?
செமிகண்டக்டர் தான் base line, mother of all all எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு பேஸ் இருக்கு. அது இல்லாம மேக் இன் இந்தியா எத்தனையோ இப்ப இந்த ட்ரோன் பாத்தீங்கன்னா அவ்வளோ ட்ரோன்ஸ் பண்றாங்க, அவ்வளோ எக்யூப்மெண்ட் பண்றாங்க, அவ்வளவு சென்சிட்டிவ் ரிசீவர்ஸ் பண்ண முடியிற டெக்னாலஜியும் டேலண்ட்டும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மேக் இன் இந்தியா பண்ணோம்னா ஒன்னு வந்து சோர்ஸ் கோட் நம்மகிட்ட இருக்கும், ரிப்பேர்ஸ் நம்ம பண்ணலாம், வெர்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இது வந்து ஒன்லி எம்பவர்மெண்ட் மட்டும் இல்லை, இது ஒரு பிசினஸ் ப்ரொபோசலாவே நம்ம கொண்டு போகணும். அப்படிதானே வெஸ்ட் எல்லாம் ரிச் ஆனாங்க. ஸோ நம்மகிட்ட வேர் வித் ஆல் அண்ட் நம்மகிட்ட வந்து இந்த டேலண்ட் இருக்கும்போது why not?
இதுல எம்எஸ்எம்இஸும் இருக்காங்க.
So மேடம், எம்எஸ் எம்எஸ்எம்இ தான் மேஜர் ரோல் பண்ணும். ஏன்னா அதுவும் அந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்லாம் ரொம்ப ஸ்பெஷலைஸ்டா பண்ணி கொடுக்க முடியும். ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேல்ல போயிட்டீங்கன்னா அது பாலிசி ஆக்கி அதை கொண்டாந்து பண்றதுக்குள்ள அந்த ரேம்ப் அப் பண்ற ஸ்பீட் வந்து குறையும். இந்த மாதிரி எம்எஸ்எம்இஸும் குரோ பண்ணும்.
இன்றைய தினம் நமது பிரதமர் அவர்கள் விமானங்களுக்கான ஜெட் என்ஜின்களை இந்தியாவிலேயே தயாரிக்க முயற்சிகளை இளம் விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் மேற்கொள்ளணும். கோவிட் தடுப்பூசி எப்படி நம்ம உள்நாட்டிலேயே உற்பத்தி செஞ்சோமோ அதே மாதிரி தயாரிக்க வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இது குறித்து உங்கள் கருத்து?
என்ஜின்ங்கிறது வந்து ஒரு ஆட்டோமொபைலோ ஒரு ஷிப்ல என்ஜினோ அதுவும் நம்ம ஏர்கிராஃப்டோட என்ஜினை நீங்க கம்பேரே பண்ண முடியாது. And especially super high charge very efficient jet engines, fighter ஏர்கிராஃப்ட்லாம் அடுத்த level. Jet engine, specially aircraft jet engines வந்து டூ ஆர் த்ரீ கண்ட்ரிஸ் மட்டும்தான் இருக்கு. அதுல மூணு அதுல ஸ்ட்ரக்சர் மட்டும் இல்லாம அது வந்து அதோடைய மெஷினரி, அதோடைய மெட்டலஜி, அதோடைய எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு புது, ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு ஏர்கிராஃப்ட்லாம் பண்ணோம், ஹெலிகாப்டர்ஸ்லாம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம், ஏவியானிக்ஸ் ட்ரை பண்ணோம். பட் என்ஜின் என்னைக்குமே ஒரு சேலஞ்ச். இது வந்து ஒரு சரியான ஐடியா.
இந்த பெருமை மிக்க நாள்ல ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி குறித்து பிரதமர் குறிப்பிட்டு பேசினதை பார்த்தோம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியின் மூலம் உலக நாடுகளுக்கு இந்தியா உணர்த்திய கருத்து என்ன சார்?
சிந்தூர் வந்து நம்மளுடைய பிளாட்ஃபார்மும் நம்மளுடைய கிரவுண்டே மாத்தி கொடுத்துருச்சு. பிரம்மோஸ் பத்தி யாருமே கண்டுக்கிட்டேன். இப்ப பிரம்மோஸ்க்கு அத்தனை கண்ட்ரிஸ் வந்து பார்க்கணும்னு விரும்புறாங்க. அண்ட் அதுல வந்து நம்ம டிஆர்டிஓ அண்ட் அந்த கம்பெனிஸ் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வருவாங்க. வெர்ஷன் டூ த்ரீன்னு போகும்போது it will be as good or even better than the best missiles which the advanced countries have.
Sindhu நதியின் முழு உரிமை இந்தியாவுக்கு தான் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது குறித்து என்ன சார் நினைக்கிறீங்க?
தண்ணி எங்களது தான். எங்க ஃபார்மர்ஸ் வந்து கஷ்டப்படும் போது, எங்க நிலங்கள்ல தண்ணி இல்லாத போது நாங்க எப்படி உங்களுக்கு கொடுப்போம்? கொடுக்கவே முடியாது. அது வந்து ஒரு பக்கம் அவனை வந்து ஒரு கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு. நம்ம கல்ச்சர் எப்படின்னா, நம்ம எப்பொழுதுமே அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், எல்லாரையும் விருந்தாளியை தான் பார்ப்போம். பகைவனை கூட நம்ம மன்னிச்சு அவனுக்கு வந்து ஆதரவு கொடுப்போம்.
அடுத்ததா செமி கண்டக்டர் உற்பத்தி மற்றும் விற்பனையில வந்து ஒரு சில நாடுகள் மட்டுமே கோலோச்சி வந்த நிலையில இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப்புகள் வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ள சந்தையில விற்பனைக்கு வரும் அப்படின்னு பிரதமர் இன்றைய தினம் பேசியிருக்காரு. அது குறித்து உங்கள் கருத்து சார்?
ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் சொல்றேன் மேடம். ஒன்னு வந்து அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபைல் அப்படின்னு சொன்னார் இல்லையா இந்த பேச்சுல. அப்பயே அங்க அப்ப இருந்த நம்ம சயின்டிஸ்ட் எல்லாம் பிரில்லியண்டா இதுதான் ஃபியூச்சர், ஐசி சிப்பு, அதுக்கு பிறகு வந்து செமி கண்டக்டர்ஸ் தான் ஃபியூச்சர்னு அப்பயே ப்ரொபோசல் தான் இருந்தது. ஃபோர் ஆர் ஃபைவ் பெரிய மேஜர் இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்க போறாங்க. ரா மெட்டீரியல் இருக்கு, பிரெயின் இருக்கு, விஷன் இருக்கு, டேலண்ட் இருக்கு. ஆ கொஞ்சம் லேட் ஆயிருக்கும், பட் நம்ம கேம் விட்டு அவுட் ஆகல. ஒரு ஃபியூ இயர்ஸ்ல we will also be a major player. India வந்து கண்டிப்பா செமி கண்டக்டர்ல வந்து, ஏன்னா செமி கண்டக்டர் இல்லாத வண்டியில ஒரு சின்ன கார்ல இருந்து சரி, ஏர்கிராப்ட்ல இருந்து சரி, செமி கண்டக்டர் இல்லாம இன்னைக்கு அந்த வெஹிக்கிள் வேலை செய்யாது. ஸோ நம்ம பிளேயரா வருவோம். இதுவும் நிறைய ஜாப் ஜென்ரேட் பண்ணும். நம்மளுடைய இன்டர்னல் வெல்த் அண்ட் நம்மளுடைய லைஃப் ஸ்டாண்டர்ட்ஸை மேலே கொண்டு போகணும்னு நான் நம்புறேன்.
சரக்கு மற்றும் சேவை வரியில சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும், வரி குறைப்பும் செய்யப்படும் அப்படின்னு பி எம் அறிவிச்சிருக்காரு. இது குறித்து உங்கள் கருத்து சார்?
அது ஒரு மூணு விஷயமா சொன்னாங்க. அது ஸ்ட்ரக்சர், பேலன்சிங், அவுட்ஃப்ளோ, இன்ஃப்ளோன்னு டெக்னிக்கலா யூஸ் பண்ணாங்க, வேர்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஜிஎஸ்டி பெனிஃபிட் வந்து தீபாவளியில கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதோடைய கோர் என்னன்னா, அதோடைய ஜூஸா பார்த்தோம் சாராம்சம் வந்து என்னன்னா, பெனிஃபிட் யார் பண்ணும்? Common man, youth, ladies, small business people, building businesses, start ups, economic corridors, special economic zones. இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி ஆகும்னா, I think இந்த ஸ்லாப்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க, பல ஐட்டம்க்கு பல பர்சன்டேஜஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் காம்பேக்ட் பண்ணி சின்னதாக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன், சிம்பிள் ஆக்கிடுவாங்க. ஸோ that business பண்றதுக்கும் சரி, ஃபைல் பண்றதுக்கும் சரி ஈஸியா இருக்கும். பீப்புளுக்கும் at end of the day பணம் நிறைய டாக்ஸ்ல போகாது.
அவங்க கார்பஸ்ல பணம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதை திருப்பி ஸ்பெண்ட் பண்ணா, நிறைய ஸ்பெண்ட் பண்ண பண்ண குட்ஸும் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ எக்கானமிக் நல்லது தானே. ஆனா கண்டிப்பா சில சேஞ்சஸ் தேவையுமா இருக்கு. அவர் சொன்னதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து பனிரெண்டாவது முறையாக தில்லி செங்கோட்டையில தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றியுள்ளார். இது குறித்து உங்கள் கருத்து சார்?
ஜவஹர்லால் நேரு பிறகு பிரதமர் மோடி ஐயா தான் மூணு இதா இருக்கிறாங்க. அவர் வந்து ஜென்ரலி ஃபர்ஸ்ட் டைம்ல இருந்தே கவனிச்சிட்டு இருக்கேன். அவர் சொல்ற எல்லா பாயிண்ட்டுமே self reliance, India, make in India, ஆழமான ஒரு கருத்து சொன்னாரு. விக்சித் பாரத் ஆத்ம நிர்பர்னா அது வந்து மைண்ட் வந்து கோரா மைண்ட் வந்து நம்ம வரணும். That we have to be self reliant in every way possible. அதாவது பெரிய கிரைசிஸ் வேர்ல்ட்ல எங்க ஆனாலுமே நம்ம செல்ஃப் டிபெண்டா, அதாவது பேசிக் நம்ம ஃபுட், நம்ம ஃபியூவல், நம்ம எக்கானமி ஓட்டுற மாதிரி ஒரு கண்டிஷன் வரணும்னா மைண்ட்ல வந்து இந்த ஆத்ம நிர்பர்ங்கிறது வந்து ரொம்ப டீப்பா இறங்கும். அப்படின்னா we have to start loving our own home made products. அந்த ஷிஃப்ட் என்னைக்கு ஆகுதோ அன்னைக்கு தான் ஃபுல்லா ஆத்ம நிர்பர்னு வரும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடி சுதந்திர தின உரையில் ஆற்றிய சிறப்பு அம்சங்கள் குறித்து விளக்கமா சொன்னீங்க சார். நன்றி சார்.
ரொம்ப நன்றி.